வணக்கம் friends, welcome to my channel. இன்று 4.7.2025 வெள்ளிக்கிழமை, சித்திரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் வருவதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் விலகுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று படிக்கும் வயதில் உள்ள மேசராசி மாணவர்களுக்கு நல்ல செய்தியும் ஏற்றமும் உண்டாகும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு சென்றாலும் வரவேற்பும் மதிப்பும் ஏற்படுவதோடு உங்கள் பணிகளும் நல்லபடியாக நிறைவேறுவதாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு திடீர் என்று ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் திணறுவதாக இருப்பதோடு நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல தடைகளும் வரக்கூடும். மதியத்திற்கு பிறகு எதிலும் நிதானமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் எங்கு சென்றாலும் பிரச்சனையும் வீண் வம்புகளுமே ஏற்படக்கூடும். நீங்கள் என்ன பேசினாலும் அதை மற்றவர்கள் குறை கூறும் நிலைமையே ஏற்படும். இருப்பினும் இத்தகைய நிலைமை மதியத்திற்கு பிறகு மாறுவதோடு மதியத்திற்கு பிறகு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மற்றவர்களால் பாராட்டப்படுவதாகவும் இருக்கும். இன்று காலையில் சிறு சிறு பிரச்சனைகளை சந்தித்தாலும் மதியத்திற்கு பிறகு பெற வேண்டியதை நல்லபடியாக பெற்றுக்கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே கூறிவிடலாம். பல நாளாக மனதிற்குள்ள ஒரு பிரச்சனைக்கு இன்று நல்ல தீர்வு கிடைப்பதோடு இன்று ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு பெரும் கஷ்டம் இன்று நல்லபடியாக தீர்க்கப்படும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத விதத்தில் பல விதத்திலும் நன்மைகள் வந்தடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் மற்றவர்கள் எதிர்கருத்து கூறுவதால் ஒரு வித மனப்போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் இன்று மனதைரியத்துடன் இருந்து அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் வரும் நாட்களில் பெற வேண்டியதை நல்லபடியாக பெற்றுக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல லாபங்கள் வந்தடைவதோடு இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கும் நல்ல வரவேற்பு ஏற்படும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று உங்கள் நிதானமான புத்திசாலித்தனமும் மற்றவர்களிடம் பேசும் விதமும் மிகப்பெரிய ஏற்றத்தை பெற்றுத்தரும். வந்துவிட்ட பிரச்சனையை மிக அழகாக சமாளித்து மற்றவர்களின் பாராட்டையும் பெறும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியாவும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதோடு இந்த வீட்டில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளும் தொடங்குவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மகிழ்ச்சி அளிப்பதோடு இன்று எதிர்பாராத பணவரவும் வருவதால் இது ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று இதுவரை இருந்த கடன் பிரச்சனைகளும் முற்றிலும் நீக்கப் பெறுவதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவும் இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, உங்கள் நிதானமான போக்கும் மற்றவர்களிடம் நீங்கள் பழகும் விதமும் மிகப்பெரிய ஏற்றத்தை பெற்றுத்தரும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு குழப்பத்திற்கும் நல்ல தீர்வு கிடைப்பதோடு இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.